ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் அழைக்கின்றேன். எல்லாம் வல்ல எம்பெருமான் உலகத்திற்கே ஒளி தருபவன் சூரிய பகவான் என்று சொல்வார்கள். பொதுவாக சூரிய நாராயணர் என்றும் சூரிய லிங்கேஸ்வரர் என்றும் இரண்டு சாரரும் சொல்கிறார்கள். சைவத்தில் சொல்கிற போது சூரியலிங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்றார். வைஷ்ணவர்கள் சூரியனே நாராயணன்தான் என்று வேத பிரமாணங்களோடு சொல்கிறார்கள். அந்த சூரியனை தினமும் நமஸ்காரம் பண்ணணும். அதில் ரெண்டு பிரிவு இருக்கு. ஒன்று, இந்த யோகா மாஸ்டர்ஸ், யோகா எக்ஸசைஸ், உடற்பயிற்சியை சொல்லித் தருகிறவர்கள் அதிகாலையிலே அந்த சூரிய ஒளி படும்படியாக இருக்கக்கூடிய இடத்திலே ஒரு மேட் மாதிரி விரிச்சு வச்சுண்டு யோகியாபியாசங்கள் செய்வது, தியான யோகம் செய்வது, மெடிடேஷன். பிறகு அந்த எக்ஸசைஸ் மூலமாக கைகளை வளைத்து நிமிர்த்தி, உடலை வில்லாக வளைத்து நிமிர்த்தி, பல்வேறு ஆசனங்களை காட்டி, சூரியனை நோக்கி தன்னுடைய முகத்தை காட்டி அவர்கள் சூரிய நமஸ்காரம் செய்கிறார்கள். அது ஒரு வகை. அது ஒன்லி ஃபார் பாடி எக்ஸசைஸ். இந்த அனாட்டமி, ஸ்கெலிட்டன் பாடி இருக்க, ஹியூமன் பாடி, இந்த உடம்பு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய எக்ஸசைஸ், உடற்பயிற்சிகள். அந்த உடற்பயிற்சிகளால் லாபம் இல்லையான்னா உண்டு. அது நம்ம ஆயுளுக்கு எவ்வளவு நாள் செய்ய முடியுமோ அவ்வளவு நாள் தான் முடியும். சில பேரால் வயசாகிடும், சில பேருக்கு கை கால் குண்டாயிடும், சில பேருக்கு வணங்காது, சில பேருக்கு வலிகள் வந்துவிடும். ஆயுள் முழுவதும் டெய்லி வாக்கிங் போகிறவா கூட அந்திம காலத்திலே போக முடியாமல் போயிடுறது. அதனால் உடற்பயிற்சியால் சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறது ஹியூமன் பீயிங்கில் அது ஒரு எக்ஸசைஸ், உடற்பயிற்சி மட்டும்தான். ஆனால் அதே சமயம் சாஸ்திரத்தில் இன்னொரு சூரிய நமஸ்காரம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த சூரிய நமஸ்காரம் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன், கேளுங்க. அதிகாலையில் சூரியன் வருவதற்கு முன் பொதுவாக ஒரு பழமொழி உண்டு, காணாமல் கோணாமல் கண்டு கொடு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே அதிகாலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணணும்.
மத்தியான நேரத்தில் 11:30 மணிக்கு மேல் 12:15 மணிக்குள்ள உச்சி பொழுதிலே சூரிய நமஸ்காரம் பண்ணணும். பிறகு மீண்டும் மாலையில 5:30 மணிக்கு மேல் 6:15 மணிக்குள் சூரியன் அஸ்தமனமாகும் போது ஒரு தடவை சூரிய நமஸ்காரம் பண்ணணும். இது காயத்ரி முதலான வேத மந்திரங்களை கற்றுக்கொண்டு சூரிய நமஸ்காரம் பண்றவாளுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு விதி. ஆனா பொதுமக்களுக்குன்னு ஒரு விதி இருக்கு. அந்த விதி என்ன என்றால், காலையில் அருணோதயம், சூரியன் உதிப்பதற்கு முன்னாலே காலையில் ஒரு ரெட்டிஷா அருணோதயம்னு ஒரு காலம் இருக்கும், செவ்வானம்னு சொல்லுவா. அந்த செவ்வான காலத்திலே காலையில் குளித்து முடித்து வாயிற்படியிலோ மொட்டை மாடியிலோ புழக்கடையிலோ கொஞ்சம் விஸ்தாரமாக இருக்கிற இடத்துல அர்க்ய பாத்திரங்களோடு நின்று கொண்டு சூரியனை பார்க்கணும். பார்க்கணும்னா டைரக்டாக பார்க்கக்கூடாது. எப்பவுமே சூரிய ஒளி டைரக்டாக கண்ணுக்கு பட்டுச்சுன்னா கண்ணுக்கு கேடு. இது மருத்துவர்கள் சொல்கிற பேருண்மை. ஏன்னா எந்த காலத்திலும் சூரியனை நேருக்கு நேர் பார்க்க முடியாது. இல்லை நான் பார்த்துருவேன்னு ஒரு வினாடி பார்க்கறது தப்பு. அந்த கிரணங்களை பார்த்து சூரியனை நோக்கி நின்று கொண்டு ஒரு மந்திரத்தை சொல்லணும். அந்த மந்திரத்துக்காகத்தான் இந்த பதிவே, சூரிய நமஸ்கார மந்திரம். அது மந்திரம் என்னன்னு சொல்றேன், அதை நீங்க 1க்கு 2 தடவை சொல்றேன். இந்த வீடியோவை 1க்கு 2 தடவை போட்டு கேட்டுட்டு ஒரு பேப்பரில் எழுதி வச்சுண்டு அதை மனப்பாடம் பண்ணிட்டு 12 தடவை சொல்லுங்க. ஏன்னா மொத்தம் சூரியர்கள் 12. நமக்கு பூமியில் ஒரு சூரியன் தான் தெரியுறான். அதனால் உலகத்தில் ஒரு சூரியன் தான் சொல்லக்கூடாது. மில்கி வே கேலக்சி சிஸ்டத்தில் 12 சூரியர்கள் இருக்கிறார்கள்னு அந்த காலத்திலேயே சொல்லிவிட்டா, இப்போ சமீபத்தில் விஞ்ஞானிகள் ஆமாம் 1 2 இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறான். 12 சூரியன் இருக்கா. ஆதித்யாய நமஹ, பாஸ்கராய நமஹ, ரவயே நமஹ, மார்த்தாண்டாய நமஹான்னு 12 நாமாவளிகள் இருக்கு. அந்த 12 நாமாவளிகளையும் சொல்ல வேண்டும். பிறகு ஒரு மந்திரம், அந்த மந்திரத்தை சொல்லி சூரியன் உதிக்கும் திசை நோக்கி நின்று உயரத்திலே கை கூப்பி கண்ணை மூடிக்கொண்டு, கண்ணை நன்றாகவே மூடிக்கொண்டு கைகளை உயர தூக்கி அந்த மந்திரத்தை சொல்லணும். என்ன மந்திரம்? ஓம் ஓம் கிருணி ஆதித்ய சூர்யாய நமஹ. ஓம் கிருணி சூரிய ஆதித்யாய நமஹ. ஓம் கிருணி சூரிய ஆதித்யாய நமஹ. பகவானுக்கு கிருணின்னு பேரு. சூரியன் என்பது ஒரு பிளானட். அந்த பிளானட்டும் ஒரு ஜடப்பொருள் தான். அது எரிந்து கொண்டிருக்கிற ஒரு கோள், அவ்வளவுதான். அந்த கோள் எரிந்து கொண்டிருக்கிறது. சூரியன்கிறது ஒரு ஜடம். அந்த சூரியனுக்குள்ளே சூரிய நாராயணர் இருக்கிறார். நான் என்னுடைய ஷார்ட்ஸில் கூட சூரியனை பற்றி போட்டிருக்கேன். சூரியன், சூரியனுக்குள்ளே அதே சூரியன் என்கிற பெயரிலே வாயுதேவர் பவமானர் இருக்கார். அந்த சூரிய தேவருடைய இதயத்திலே சூர்யா அப்படிங்கிற லக்ஷ்மி இருக்கா. அந்த சூர்யாங்கிற லக்ஷ்மியின் இதயத்திலே சூரிய நாராயணன் இருக்கிறார். இப்படி உபாசனை பண்ணி சூரிய பகவானை ஸ்தோத்திரம் பண்றவங்களுக்கு தான் சூரியன் அருள் படிப்பான். இல்லை, நாங்கெல்லாம் சயின்ஸு தான் நம்புவோம். இந்த சயின்ஸுங்கிறது உலகத்தில் பிரத்யட்சமாக இருக்கு, ப்ரூஃபபிளாக இருக்கு, மேட்டர் டு பி ப்ரூவ்டு அப்படின்னு சொல்கிறா. அதனால இந்த வெளியில் இருக்கிற சூரியன் தான் தெய்வம்ங்கிறா. இந்த வெளியில் இருக்கிற சூரியன் தெய்வம் அல்ல, அதுவும் காலத்தால் அழிந்து போகும். ஏனென்றால் அது எரிந்து கொண்டிருக்கிறது. இப்படி காலத்தால் எரிந்து கொண்டு போகிற அந்த பொருளை நாம வணங்க சொல்லலை. இப்போ அது சூரியன் இருக்கார். அந்த சூரியனுக்குள்ள சூரிய நாமக சூரிய நாராயணன் இருக்கான். அந்த சூரிய நாராயணனை நமஸ்காரம் செய்ய வேண்டும் என்பது விதி. தினமும் அதிகாலை 5:30 6 மணிக்குள் சூரியன் புறப்பட்டு வருவதற்குள் கொஞ்சம் வெளிச்சம் வந்த பிறகு அந்த செவ்வானமாக இருக்கிற நேரத்திலே இந்த மந்திரத்தை சொல்லி கிழக்கு நோக்கி நின்று 12 முறை சூரியனை வணங்கினால் கண்டிப்பாக உடல் நோய் நீங்கும், மனத்தெளிவு உண்டாகும், புத்தி சுவாதீனம் ஏற்படவே ஏற்படாது, ஜன தன மன வசியமானது ஏற்படும். நீங்கள்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவை இடுகின்றேன். எல்லோரும் இறைவனுடைய அருளாலே நல்லருள் பெற்று சிறப்பாக இருக்க வேண்டுமாய் பிரார்த்தனை. நன்றி, வணக்கம்.